இந்த வீடியோவில் ஒரு பழமையான கலர் மீன் பண்ணைக்கு தாங்க போக போகிறோம். அதுவும் ரொம்ப அழகான சுற்றுச்சூழல் அமைந்த ஒரு சுற்றுலா தலத்துக்கு பக்கத்தில் தாங்க இந்த கலர் மீன் பண்ணை அமைஞ்சிருக்கு. இந்த கலர் மீன் பண்ணை எங்கே அமைஞ்சிருக்கின்றதுன்றது அங்கே போய் நாம் டைரெக்டாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ முழுசாக கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம். ம்.
ஐயா உங்கள் பேருங்க?
கே ரங்கநாதன்.
கே ரங்கநாதன்.
ம் ம்
ஓகேங்கய்யா. நம்ம சிராகோ ஃபிஷ் ஃபார்முக்கு வந்திருக்கேன்.
சரி.
இது எத்தனை வருஷம் பழமையானதுன்னு நீங்களே கொஞ்சம் சொல்லிடுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் இது ஆரம்பித்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில்.
ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் ஆரம்பித்தது. அஞ்சரை ஏக்கரா பண்ணை.
ஓகே ஓகேங்கய்யா.
ஆமாம், காவேரி கரை அந்த பக்கம் கிழக்கில் காவேரி, மேலே main road,
Main road. Okay okay.
Mettur main road.
ஆரம்பிக்கும் போதே வந்து நீங்கள் கலர் மீன் ஆரம்பிச்சிங்களா இல்லை?
இல்லை, ஆரம்பிக்கும் போது நம்ம கட்லா ரோகு இந்த மாதிரி சாப்பிட்ற மீனுக்காக தான் ஆரம்பித்தது.
ஓகே ஓகேங்கய்யா.
அதனால் பெரிய பெரிய தொட்டியாக கட்டணும்.
Okay okay.
Colour மீனுக்கு வரும்போது அது இருபது வருஷமாக செய்கிறோம். அது சின்ன சின்ன தொட்டியாக வந்து இதுதான் தேவை. அது இவ்வளோ பெரிய தொட்டி தேவை.
ம்
அதனால் ஒரு நாலு தொட்டியை நாங்கள் பார்ட் பார்ட்டாக பிரிச்சிருக்கோம், சின்ன சின்னதாக.
ஓகேங்கய்யா ஓகேங்கய்யா.
ஆமாம், அதனால் அதில் கலர் மீன் செய்கிறோம். இப்போவும் கட்லா ரோகெல்லாம் ரெடி பண்ணி ஆமாம் இருக்குது, அதுவும் விற்கிறோம்.
இருக்கு இருக்கு.
ஆமாம்,
ஓகே ஓகேங்க. கலர் மீன் நீங்கள் எந்த வருஷம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க?
கலர் இருபது வருஷம் ஆச்சு.
இருபது வருஷம் ஆச்சு. ஓகே ஓகே ஓகேங்க.
கலர் மீன் இருபது வருஷம் ஆச்சு.
இப்போ கலர் மீனில் என்னென்ன ரகம் இருக்குது நம்ம பண்ணையில்?
நிறைய ரகம் இருக்குது. கோல்டு, கொய், ஏஞ்சல், கப்பி, போலார் பேரட்டு இன்னும் நிறைய விதவிதமாக இருக்குது.
ஓகே. ம்
சிச்சிலர்ஸ் இருக்குது. சிச்சிலர்ஸில் நிறைய வரைய இருக்குது. அது ஒரு தனி ரகம்.
ஓகேங்க.
அது ஆமாம், கோ நிறைய நாங்களே ப்ரீட் பண்ணுறோம். ஒன்று ரெண்டு மட்டும் சென்னையிலேருந்து வாங்குவோம்.
ஓகே ஓகே
மற்றபடி நாங்களே தான் ப்ரீட் பண்ணுறோம்.
ஓகே ஓகேங்கய்யா. ஜூன் ஜூலை ஆயிடுச்சு. இப்போ என்ன ரகம் இருக்குது உள்ளுக்குள்ளே கலர் மீனில்?
ஆமாம், இதில் இப்போது கலர் மீனில் கட்லா, இது கலர் மீனில் கோல்டு, கொய், ஏஞ்சல், கப்பி, அப்புறம் சிச்சிலர்ஸில் நிறைய வெரைட்டி இருக்குது.
ஓ, சிச்சிலிஸ்ட்டு.
சிச்சிலர்ஸ் அது ஒரு தனி வெரைட்டி.
ஓகே ஓகேங்க.
ஆமாம்,
என்னென்ன சவாலுங்க இருக்குது?
என்
நீங்கள் பருவநிலை மாறுதில்ல, அப்போ நீங்கள் எவ்வளோ எவ்வளோ சமாளிப்பீங்க?
ஆமாம், இல்லை இடம் பெருசுங்கிறதுனால தொட்டியும் பெரிய பெரிய தொட்டியில் போட்டு இது பண்ணிக்குவோம். முத முதல்ல மீன் பண்ணைன்னு ஆரம்பித்தது நாங்கள் தான். எங்கள் ஃப்ரெண்டு டிபார்ட்மெண்ட் ஐடியா அதை வச்சு ஆரம்பித்தோம்.
ஓகே.
அப்போ கர்நாடகா, கேரளா அப்படி ரெண்டு அந்த ஊருக்கெல்லாம் மீன் குஞ்சு அனுப்பிச்சிருக்கோம் கவர்மெண்ட்டுக்கு.
ம் மீன் குஞ்சு கவர்மெண்ட்டுக்கே.
ஆமாம், கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கோம். இங்கேயும் தமிழ்நாட்டில் ஒன்று
ஓ, தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட்டு.
பண்ண fish farmers develop fish farmers development ஏஜென்சின்னு கவர்மெண்ட்டில் வச்சுருந்தாங்க. இப்போ கா இல்லை, அவங்களுக்கே சப்ளை பண்ணோம்.
ஓகே ஓகே ஓகே.
எங்ககிட்ட வாங்கி அப்போது நான் கன்னியாகுமரி வரைக்குமே அனுப்பிச்சோம்.
ம் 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 கன்னியா
பெரியவர் சொன்ன மாதிரியே அஞ்சு ஏக்கரா பறந்து விரிஞ்சு இருக்குதுங்க இந்த கலர் மீன் பண்ணை. கலர் மீன் பண்ணை கூட சொல்ல முடியாது. ஆரம்ப காலத்தில் இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மீன் பண்ணைய ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து காலப்போக்கில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கலர் மீனுக்கு மாறியிருக்காங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இந்த பண்ணையில் நாட்டு மீனான லோகு, கட்லா, பாறை இதெல்லாம் கூட வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ரீட் பண்ணி உங்களுக்கு சைல்டு ஃபிஷ்ஷுங்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா டெலிவரி கொடுக்குறாங்க. பொள்ளாச்சி பக்கம், அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறையா ஊர்லேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து இருக்காங்க, பழைய கஸ்டமர்ஸு. நான் இங்கே ஃபிஷ் வாங்க வரும்போது கூட வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து நாட்டு மீன் வந்து கிணத்துல விடுறதுக்கோசரம் வந்து வாங்கிட்டு போவாங்க.
தெரியுதா ஜி? மீன் பாருங்க தின்னுட்டு இருக்கு எல்லாம்.
நானும் நிறைய டைம் பார்த்துருக்கேன். இந்த கலர் மீன் பண்ணை மேட்டூர்லேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் பவானிலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் நெருஞ்சிப்பேட்டையில் தாங்க அமைஞ்சிருக்கு, ஈரோடு டிஸ்ட்ரிக்டில். இந்த பண்ணையிலேருந்து சேலம், ஈரோடு, அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பல ஊர்களுக்கு கலர் ஃபிஷ் வந்து பார்த்துட்டிங்கன்னா டெலிவரி பண்ணிகிட்ருக்காங்க, ஹோல்சேலாகவும் ரீட்டெயிலாகவும். நீங்களும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரீட்டெயிலில், அதாவது பார்த்துட்டிங்கன்னா மேட்டூரில் மேட்டூர் பக்கமாகவோ இல்லை பவானி பக்கமாகவோ வந்தீங்கன்னா இந்த ஃபிஷ் ஃபார்மை நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான ஃபிஷ்ஷஸ்ஸு கண்டிப்பாக வந்து பார்த்துட்டிங்கன்னா கரெக்டான ப்ரைஸில் கொடுக்குறாங்க. அதுதான் வந்து இம்பார்ட்டண்டான விஷயம். நாம் அக்வேரியம் கடைக்கு போனோம்னா ஒரு நாலு மீன் வாங்கினாவே நூற்றம்பது ரூபா சொல்லிடுவாங்க. ஆனால் நீங்கள் இங்கே ஆறு ஏழு மீன் வாங்கினீங்கன்னா நூறுரூவாக்குள்ளே தான் வரும். அது நானே வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து இந்த ஃபிஷ் ஃபார்மை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான ஃபிஷ்ஷஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே கிடைக்கும். இவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. இவர் பேர் தாங்க ராமசாமி. இந்த பண்ணையில் ரொம்ப காலமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பண்ணையில் இந்த ஃபிஷ்ஷு பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா இவர்கிட்ட கேட்டாலே சொல்லு சொல்லுவார். எந்த ரகம் எப்படி எப்படின்றது இவர் தெளிவாக வந்து சொல்லுவார். இவர் ரொம்ப பிஸியாக இருந்தார் இன்றைக்கி நான் போகும்போது. அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சோண்டு மட்டும் வந்து எனக்கு பிடிச்சி காமிச்சார் வீடியோக்கோசரம். கொய் பேரண்டெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே பெருசு பெருசாக இருக்குங்க. ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ சைஸ்லேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கும். இப்போ வந்து வீடியோக்கோசரம் வந்து எனக்கு பிடிச்சு காமி காமிச்சார். இன்னொரு வீடியோவில் இந்த சிரோகா ஃபிஷ் ஃபார்மை ஃபுல்ஃபில்லாக என்னென்ன நடக்குது, எப்படி ப்ரீட் பண்ணுறாங்கன்றத கண்
எல்லாமே இப்போ சேல்ஸுக்கு தான் ஏங்கண்ணா?
கொய் தான். ஆமாம் ஆமாங்க.
Okay okay.
பேருமா? கொய் கொய்.
கொய் கொய் கொய்.
அடுத்ததாக நாட்டு மீனான பாறை வகையை எனக்கு காமிச்சாருங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம பாறை மீனையை ஒரு கிலோ ரெண்டு கிலோ சைஸில் தான் பார்த்துருப்போம். குட்டியாக இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது.
இதெல்லாம் என்ன வகை நாட்டு மீன்னா?
இது வந்துங்க சார், இது நம்ம ரூப் செண்டு.
ரூக்ஷன்னா?
ம், ரூப் செண்டு பாறை மீனும்பாங்க சார்.
பாறை மீனா?
ம், ஆமாம்.
ஓகே ஓகே. எல்லாம் கிணத்துக்கு விடுறதுங்களாண்ணா இல்லை தொட்டியில்?
இதில் கிணத்துல, தொட்டியில், குளத்துலையும் விடலாங்க.
ஆ, குளத்துல.
ம்.
ஓகே ஓகே, பாறை மீன். ஓகே. நான் தப்பான நேரத்தில் இந்த ஃபார்மை விசிட் பண்ணிட்டேங்க. இன்னொரு வீடியோவில் தெளிவாக எப்படி வந்து ஃபீட் பண்ணுறாங்க, எப்படி வந்து ப்ரீட் பண்ணுறான்றக்கிறத இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.